ஹாய், நான்வெஜ்லலாம் பார்த்தீங்கன்னா சில விஷயம் சாப்பிட நல்லாயிருக்கும், பட் க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்கும். அப்படி எனக்கு கஷ்டமாக இருக்க ரெண்டு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆட்டு குடல் கறி, அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபிஷ்ஷு. ஸோ இதெல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் மாதிரி வச்சுக்கோங்க. பட் குச்சிங்க தேவை கிடையாது. இந்த மாதிரி ஸ்டிக் மாதிரி வச்சுட்டு அது உள்ளே இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிட்டு நல்லா இப்படி இழுத்தீங்கனாலே உள்ளே இருக்க டர்ட் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மூணு வாட்டி தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஹாட் வாட்டர் வச்சுக்கோங்க. அதில் மஞ்சத்தூள் வச்சுட்டு அது நல்லா கொதிச்சு வந்ததும் அதில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போட்டு வச்சிங்கன்னா அது எல்லாமே ஒரு மாதிரி சுருண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த சுண்ணாம்பு போட்டு க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாமே பண்ணாதீங்க. இப்படி பண்ணாலே நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். வாங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா முழுசாக வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. சில பேர் கட் பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பண்ணாதீங்க. சில விஷயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, பட் அதை க்ளீன் பண்ணுறது, அதை சமைக்கிறது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே.